விஜய் அவர்களோட தமிழக வெற்றி கழகம் இந்த கட்சி வந்து திமுகவை விட ஆபத்தான ஒரு கட்சியா நான் கருதுனேன் தனிப்பட்ட முறையில. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றதையும் நான் இப்ப சொல்லிடுறேன். அதாவது திமுக அரசியல் கட்சியா இருக்காங்க, அவங்க சந்தர்ப்பவாதமா இருக்காங்க, தமிழர்களின் உரிமைகளை விட்டு கொடுக்குறாங்க, அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா அரசியல்வாதிகள் அப்படிதான் இருப்பாங்க. ஆனா ஒரு நடிகராவே அண்ணா விஜய் அவர்கள் மிகப்பெரிய சந்தர்ப்பவாதியா இருந்திருக்காங்க. அது எப்படி அப்படின்னா, முதல்ல திமுகல போய் ஐயா கருணாநிதி, ஐயா கருணாநிதி, ஐயா கருணாநிதி, தயாநிதி, உதயநிதி அப்படின்னு நிதி நிதின்னு பெருமை பேசுவாங்க. திமுகவோட முறைனா உடனே அம்மையார் ஜெயலலிதா கிட்ட போவாங்க. அம்மையார் ஜெயலலிதா கிட்ட போயிட்டு நான் தான் உங்களை வெற்றி பெற வச்சோம்பாங்க. அம்மையார் ஜெயலலிதா ரெண்டு அடி அடிச்சோன்னே உடனே ஐயா மோடி கிட்ட போவாங்க. மோடி கிட்ட போய் ஐயா மோடியோட இருந்து புகைப்படம் எடுத்து அம்மையார் ஜெயலலிதாவை எரிச்சலாக்குவாங்க. அப்புறம் ஐயா மோடியோட முரண் ஏற்பட்டுச்சா உடனே ராகுல் காந்தி கிட்ட போய் எனக்கு பதவி கொடுங்க அப்படின்னு நிப்பாங்க. எவ்வளவு சந்தர்ப்பவாதம் பாருங்க. ஒரு நடிகரா ஒரு அரசியல் தலைவரா அவன் மாறினானா இதை விட மோசமா நடந்துப்பாங்க.